ம்
யம்மியா இருக்குது.
கசப்பு தான்,
ரொம்ப கசப்பாகுது.
ரொம்ப கசப்பா தான் இருக்கும், ரொம்ப கசப்பா தான் இருக்கும். அப்படியே கடிச்சு சாப்பிடுங்க. ஏன் கடிச்சு தான் சாப்பிடுங்க. ஆ அப்படி. டேய், கசப்பு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுடா, சாப்பிட்டு தொலையடா, ஏன்டா சாப்பிடாம சாப்பிட ராவடி அடிக்கிற? இந்த பாவக்காய் சாப்பிட்டா என்னென்ன மருத்துவ குணம் இருக்கும்?
வயிற்றுல பூச்சி இருந்தால் செத்துரும்.
வயிற்றுல பூச்சி இருந்தா செத்துரும். ஓ சூப்பர். இது யார் சொல்லி கொடுத்தா?
எங்கள் அப்பா.
வணக்கம் நண்பர்களே, உணவே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்தவர்களுக்கும் உங்கள் அன்பு சகோதரனின் நன்றியும் வாழ்த்துதலும். ஃபர்ஸ்ட் முறையே நம்மளோட சேனலை பார்க்குறவங்களோ, எவ்வளவு நாள் நம்மளோட சேனலை பார்த்துட்டு இருக்கிறோம், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், தயவு செஞ்சு முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இன்னைக்கு டைரக்டாவே நான் மெடிசனுக்குள்ள போயிடுவோம். இன்னைக்கு பாவக்காய் பத்தி தான் பேச போறேன். இதுல என்ன தம்பி பெரிய விஷயமா இருக்கு எல்லாருக்கும் அப்படின்னு சொன்னா, தம்பிங்க இந்த பாவக்காய் இருக்கும்போது ஆனா இது ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா தம்பியெல்லாம் நம்ம சப்ஸ்கிரைபர், இவங்க சொன்னாங்க, ஏன்னா இதை பத்தி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னாங்க. இதுல என்ன மருத்துவ குணம் இருக்குன்னு அவங்க கிட்ட கேட்டேன். அவங்க ரொம்ப ஆச்சரியமான தகவல்லாம் சொன்னாங்க. அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இதுல என்னென்ன மருத்துவ குணம் இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். ஆஹ் பெரும்பாலுமே நம்ம முன்னோர்கள் சொல்ற விஷயம், நம்ம அப்பா அம்மா சொல்ற விஷயம், டேய் கசுப்பு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுடா, சாப்பிட்டு தொலையடா, ஏன்டா சாப்பிடாம சாப்பிட ராவடி அடிக்கிற அப்படின்னு எல்லாம் சொல்லி திட்டி திட்டி சாப்பாடு விட்டுவாங்க. ஒரு சிலர் பாத்தீங்கன்னா சாப்பிடாம சாப்பிட நோஞ்ச மாதிரி இருக்குடா, எலும்பு தோலும் ஆயிட்டா, சாப்பிட தொலைடா, இல்லைன்னா ராஸ்கல் அடி வாங்குவ அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது ஒரு வகையில தன்னுடைய குழந்தைகளுக்கு மிரட்டியாவது இல்ல அன்பா சொல்லியாவது சாப்பாடு ஊட்டுறது நிறைய இடத்துல நடக்குதுங்க. ஏன் அப்படின்னா தன் குழந்தைகள் நல்லா இருந்தாதான் கண் குளிர பார்க்க முடியும், ஆரோக்கியமா நான் குழந்தை நல்லா இருக்குதுனாக்க சந்தோஷமா இருக்க முடியும், சந்தோஷமா வாழ்வாங்க. இதுதான் உண்மை, உண்மையான பெற்றோர்கள் நினைக்கிறது. ஏன்னா நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நம்ம முன்னாடி பளிச்சுன்னு கண்ணுக்கு பளிச்சுன்னு இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், நல்லா வாழ்வூட்டமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தவறே இல்லைங்க. அதுக்கு நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா இயற்கையோடு சேர்ந்து வாழ்றது எப்படின்னு சொல்லி கொடுக்கணும். அதுதான் நான் சொல்றேன், சரிங்களா? இந்த பாவக்காயை சாப்பிடும்போது என்னென்ன மருத்துவ குணம் இருக்குன்னு நான் சொல்றதுக்கு முன்னாடி இப்ப தம்பிங்க கேட்டலாம் என்னென்ன மருத்துவ குணம் இருக்கு. கண்ணே, இந்த பாவக்காயை சாப்பிட்டா என்னென்ன மருத்துவ குணம் இருக்கும்?
வயிற்றுல பூச்சி இருந்தால் செத்துரும்.
வயிற்றுல பூச்சி இருந்தா செத்துரும். ஓ சூப்பர். இது யார் சொல்லி கொடுத்தா?
எங்கள் அப்பா.
உங்க பேரு?
பாபு.
எந்த ஊரு நீங்க?
வடகரை நம்பீந்திரன்.
சூப்பர். ஆஹ் கண்ணே, இந்த பாவக்காய் சாப்பிட்டா என்ன மருத்துவ குணம் இருக்கு?
பல்லு நோவுக்கு சரியாகும்.
பல்லு நோவுக்கு சரியாகுமா? இது யார் சொல்லி கொடுத்தா?
எங்கள் பாட்டி
உங்க பாட்டி. உங்க பாட்டி பேரு?
அம்மா கொண்டு.
அவங்க பாட்டி சொன்னதை இப்ப ஞாபகப்படுத்தாரு. ஏன் அப்படின்னா அவங்க பாட்டி சொன்னதுனாலதான் இந்த குழந்தைக்கு தெரிஞ்சு. இப்ப இந்த தம்பிக்கு தெரிஞ்சதுனாலதான் வருங்காலத்துல அவருக்கு இன்னொரு சந்ததி உருவாகும் போது அவருடைய பிள்ளைங்களுக்கு கண்டிப்பா சொல்ல முடியும். கண்டிப்பா தானே?
கண்ணே, இது சாப்பிட்றதுனால என்னென்ன மருத்துவ குணம் இருக்கு?
இது சாப்பிட்டா சுகருக்கு நல்லது.
சுகருக்கு நல்லது. சூப்பர் தம்பி, சூப்பர். அட்டகாசம் சொன்ன பாருங்க, சுகருக்கே நல்லதான். அப்ப சுகர் இருக்கிறவங்க இது சாப்பிடலாம். சரி, இது யார் சொல்லி கொடுத்தா சுகருக்கு நல்லதுன்னு?
இது எங்கள் அம்மா சொல்லி.
கண்டிப்பா நான் இல்லைங்க, உண்மையாவே நான் இல்ல, நான் ஏதாச்சும் வந்தேன் வீடியோ போடலான்னு. யார் சொல்லி கொடுத்தா?
எங்கள் அம்மா.
அவங்க தாய் தன்னுடைய மகனுக்கு சொன்னதுனாலதான் வரப்போற ஜெனரேஷனுக்கு அவ இவர் சொல்றத கண்டிப்பா அவங்க கேட்பாங்க. அப்போ அவங்க அம்மா சொன்னதுனால தம்பிக்கு தெரியுது. இப்ப தம்பி பெரியவனாயி அவருக்கு ஒரு ஃபேமிலி வரும்போது அவங்களுடைய குழந்தைகளுக்கு இவர் கண்டிப்பா சொல்லிக் கொடுப்பாரு. இதுதாங்க வாழையடை வாழையா போற மருத்துவ குணம். இந்த இயற்கையை சார்ந்த விஷயத்தை தாங்க நம்ம மறந்துட்டோம். ஏன்னா நாம நல்லா இருந்தா நம்ம பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க. நமக்கு அதாவது நம்முடைய பிள்ளைகளுக்கு ரோல் மாடல் நாம தாங்க. அதை நாம மறந்துடுறோம். நம்முடைய பிள்ளைகள் நம்ம செய்யற ஒவ்வொரு விஷயத்தையும், அதாவது தாய் தகப்பன் செய்யற ஒவ்வொரு விஷயத்தையும் கூர்ந்து கவனிக்கிறாங்க. அதை இந்த இடத்துல பதிவு செய்ய ஆசைப்படுறேன். ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் கூர்ந்து மைனூட்டா கவனிப்பாங்க. அப்பா என்ன செய்யறாங்க, அம்மா என்ன செய்யறாங்க, அதே மாதிரி நம்ம செய்யலாம்னு சொல்லுவாங்க. அதனாலதான் சொல்றேன், இந்த உலகத்துக்கு இந்த உலகத்துல நம்ம பிள்ளைங்களுக்கு ஹீரோ ஹீரோயினே நாம தான், ரோல் மாடலே நாம தான். அப்ப நாம சரியா இருந்தோம்னா நம்ம சந்ததி சூப்பரா இருக்கும். நாம சரியா இல்லைன்னா நம்ம சந்ததி நல்லா இருக்காது. அப்போ நம்ம சந்ததி சூப்பரா இருக்கிறதும் நம்ம சந்ததி சூப்பரா இல்லாம இருக்கிறதும் யார் கையில இருக்குன்னா நம்ம கையில தாங்க இருக்கு. அதே தாத்தா ஒரு பழமொழி சொல்லுவார், டேய் பேராண்டி முன்னேறே சரியா போல பின்னேறு சரியா வருமா? இது என் அப்பாவை பத்தி என் அப்பா என் அப்பாவை பத்தி என் தாத்தா சொல்ற மாதிரி. அதாவது என் அப்பா சொல்ற பேச்சு கேட்க மாட்டாரு. அப்போ என் தாத்தா சொல்லுவாரு. அப்ப இந்த குச்சி ஐஸ் இருக்கு இல்லைங்களா, அது பத்து பீஸ் ஐஸ். அதுக்கு ஆசைப்பட்டு என் தாத்தா சொல்ற மூலிகை எல்லாம் பழகி கொடுப்பேன். ஒரு டைம்ல ஐஸ்கார் வருவாங்க. அந்த ஐஸ்கார் வந்தாலையும் அவர்கிட்ட ஐஸ் வாங்கி கொடுக்க மாட்டாரு, கோவத்துல போயிருவேன். அப்ப சொல்லுவாரு, முன்னேறி சரியா போனா பின்னேறி நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாரு. ஏன் அப்படின்னா அந்த காலத்துல ஒவ்வொரு வார்த்தையும் அர்த்தம் போலதான் இருந்துச்சு, அதுல அநேக ரகசியங்களும் மறைஞ்சிருச்சுன்னு சொல்ல வராங்க. சரி, இப்போ இவங்க சொல்லி ஆஹ் சொன்ன விஷயத்தை கேட்டிருப்பீங்க. இவங்க சொல்லாத ஒரு சில விஷயங்கள் இதுல இருக்கு. என்ன அப்படின்னா, இதை சாப்பிடும்போது ஆஹ் கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் படிப்படியா படிப்படியா குறையுங்க. ஒண்ணு. ரெண்டாவது, அதிகமா சாப்பிடும்போது ஆண்மை குறைவு ஏற்படும். அது ஆண்கள் அதிகமா பயன்படுத்தக்கூடாது, சரிங்களா? மூணாவது என்ன, குடல் சுத்தமாகி குடல் இருக்கிற கழிவுகள் எல்லாமே வெளியேறும். இதை ஜூஸ் பண்ணி குடிச்சாக்க மலச்சிக்கல் வராது. சுகருக்கு நல்லது, பிபிக்கு நல்லது. தைராய்டு பேஷண்ட்டுகள் இதை ஜூஸ் பண்ணி குடிக்கும் போது தைராய்டு படிப்படியா படிப்படியா குறையும். அவங்க இருபது எம்எல் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உடல் பருமன் அதிகமா இருக்காங்க அப்படின்றவங்க இந்த ஜூஸோட நீங்க தொடர்ந்து மிளகு தூள் போட்டு சாப்பிட்டு வரும்போது அந்த உடல் பருமன் குறையிறத கண் கூட பார்க்கலாம், சரிங்களா? அது மட்டும் இல்லாத தோல் நோய் இருக்கு பாருங்க, அப்படிப்பட்ட ஆஹ் நபர்கள் யாரா இருந்தாலும் சரி, ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, இதை உள்ளுக்கும் எடுத்துக்கலாம். வெளியில பாத்தீங்கன்னாக்கா இதோட குப்பைமணி சாறு, அதுக்கப்புறம் இந்த பாவக்காய் சாறு, இதுலதான் மந்தனிச்சி சாறு, அதாவது மஞ்சனித்தின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த மஞ்சனித்தி சாறு மூணுத்தையும் கலந்து நல்லா கலக்கி அதுக்கப்புறம் நல்லெண்ணெயில கொதிக்க வச்சு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஒரு ஒரு ஸ்பூனை போட்டோன்னா பட பட படப்படன்னு கொதிக்கும். அந்த ஆயில எடுத்து அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா தோல், அதாவது தோல் இருக்குல்ல, ஆஹ் தோல் வியாதின்னு சொல்லுவாங்க. இந்த சோரைசிஸ், படை, சொறி, சிரங்கு, இந்த தோல் சம்பந்தமான எல்லா வியாதிக்கும் ரொம்ப அருமருந்து. அதோட சிவனார் வேம்பு இருக்குல்ல, அதனுடைய சாறை போட்டீங்கன்னா இன்னும் சூப்பரா வேலை செய்யும். இப்படி சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். சரி, இப்படி மருத்துவ குணம் உள்ள ஒரு காயை தான் இவ்வளவு நாள் நாம பார்க்காம இருந்திருக்கோம். அதனால இனியாவது எல்லார் வீட்லயும் வாரத்துக்கு ரெண்டு முறையாவது பாவக்காய் குழம்பு வைங்க. ஒரு சிலருக்கு கசப்புனா பிடிக்க மாட்டேங்குது, கசப்புனா சாப்பிட மாட்டேன்றீங்க. கசப்பு ரொம்ப நல்லது. அது இயற்கையோட இருக்கிற கசப்பு ரொம்ப ரொம்ப நல்லது. இதோட கசப்பு குணம் வாய்ந்த நிறைய காய்கறிகள் இருக்கு. எக்ஸாம்பிள் சொன்னா கோவக்காய் இருக்கு பாருங்க. நாட்டு கோவக்காய் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப கசப்பு, வாயிலே வைக்க முடியாது. ஆனா ஹைபிரிட் கோவக்காய் இருக்கு பாருங்க, அது சாப்பிட்டீங்கன்னா புளிப்பா துவர்ப்பா இருக்கும், அவ்வளவுதான். இது மாதிரி நிறைய சொல்லிட்டு போலாம். சரி, இப்போ தம்பிகளுக்கு ஒண்ணு ஒண்ணு கொடுத்து சாப்பிட்டு காமிச்சு அவங்களோட ஃபீட்பேக் என்னன்னு கேட்போம். மாட்டி விட்டாயா மாட்டி விட்டாயான்றீங்களா? சொந்த காசுல சுடி வச்சுக்கலாம் அப்படின்னு. தம்பி சொந்த காசுல சுடி வச்சுக்கலாம் அப்படின்னு கிட்ட கூடியா இருந்தார்ல, அதனால எனக்கே கொடுத்துட்டீங்களா அப்படின்னு பாரு. முதல்ல இவருக்கு கொடுப்போம் நம்ம. உங்களுக்கு தரேன் தரேன் தரேன்.
அதே உடச்சி அதே உடச்சி கொடுத்துருங்கண்ணா.
இது இல்ல இது
உங்களோட பைத்தியம்.
சரி, இதை சாப்பிட்டு என்ன டேஸ்ட்ல இருக்குன்னு சொல்றீங்களா? சரி, இப்போ இவங்க சாப்பிடுறாங்க, நீங்க சாப்பிடுங்களா ஃபர்ஸ்ட்?
நீ சாப்பிட்டியா?
நல்லா மென்று சாப்பிடு. ம்.
ரொம்ப கசப்பாக இருக்குது.
ரொம்ப கசப்பா தான் இருக்கும், ரொம்ப கசப்பா தான் இருக்கும். சரி, இந்த கசப்பை சாப்பிடுறதுனால தான் நீங்க புண்ணால் ஆகுதுன்னு சொன்னீங்களா? Super, excellent. தம்பி நீங்க சாப்பிடுங்களேன். நீங்க சாப்பிட்டு உங்களோட அனுபவத்தை சொல்லுங்களேன். அப்படியே கடிச்சு சாப்பிடுங்க. ஏன் கடிச்சு தான் சாப்பிடுங்க. ஆ, அப்படி
நல்லா இருக்குது, ஆனால் கசப்பாக இருக்குது.
கசப்பா இருக்குது. இது சாப்பிட்றதுனால இந்த பல் ஈறுகள் எல்லாம் இருக்கிற பிரச்சனைகள்லாம் நீங்கன்னு சொன்னீங்களா? எக்ஸலண்ட் தம்பி. நீங்க சாப்பிடுங்களேன்.
கசப்பாக தான்.
கசப்பா தான் இருக்குது. இது சாப்பிட்டதுனால தான் நீங்க சுகர் எல்லாம் குறையுதுன்னு சொன்னீங்களா? Excellent, super. இப்ப பாத்தீங்கன்னாக்க தம்பிங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களோட அனுபவம் வந்து சொல்றாங்க. ஏன்னா இப்படி இயற்கையோடு சேர்ந்து வாழ்ற விஷயங்களை ஒவ்வொன்றா சொல்லிட்டு வரணும். இன்னொன்னு கேட்பீங்க, இதை சுத்தி பண்ணிருக்கா, கழுவிருக்கா, சுத்தம் பண்ணிருக்கா அப்படின்னு. அழகா மழை பெஞ்சு இயற்கை உரத்துல இருந்து விளைஞ்ச காய்கறின்றதுனால இது அழகா சுத்தம் பண்ணிருக்கு, கழுவ வேண்டியதில்லை. ஒருவேளை நீங்க கழுவுன்னு நினைச்சீங்கன்னா அதுல ஏதாவது பிரச்சனைகள் தான் நீங்க கழுவி சாப்பிடலாம். இது இயற்கையா இருக்கிறதுனால கழுவ வேண்டியதில்லை, இது அப்படியே சாப்பிடலாம். மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ நான் உங்களுக்கு சாப்பிட்டு காமிக்க போறேன்.
நன்றி, வணக்கம்.
இப்போ இது என்ன டேஸ்ட்ல இருக்குன்னு நான் சொல்ல போறேன். யோ, பாவக்காயை கையில வச்சு என்ன டேஸ்ட்ல இருக்குதுன்னு கேட்ட முதல் ஆள் நீ தான் அப்படின்னு சொல்லுவீங்க. பரவாயில்ல, சாப்பிட்டு காமிப்போம்.
ஆ.
ம்,
யம்மியா இருக்குது.
கசப்பு தான்.
சரி நண்பர்களே, சூப்பர் டேஸ்ட்டு. இன்னைக்கு மதிய சாப்பாடு இதுவும் கிடைச்சது. மீண்டும் இன்னொரு பதிவோடு உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடத்திலிருந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவராக உங்கள் அன்பு சகோதரன் ஹரிதாஸ். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எங்களது வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க உணவே மருந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. உணவே மருந்து ஃபேஸ்புக் பக்கத்தை லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.